Hi hello good evening நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று ஒரு மூவி பார்த்தேங்க, ஆப் ஜெய்சா கோயி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி மூவிங்க. மாதவன் தான் நடிச்சிருக்காரு ஹீரோவா. ஹீரோயினா வந்து ஃபாத்திமா சனா ஷேக்குங்கிறவங்க நடிச்சுக்கிறாங்க. அப்புறம் அது போக சப் ஸ்டோரிலையும் ஒரு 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 லேடி வந்து வர்றாங்கங்க. அவங்க ஃபேமிலி, அவங்க ஹஸ்பண்ட், அவங்க குழந்தை பற்றி வருதுங்க. ரெண்டு ஸ்டோரியும் என்ன பேஸ் பண்ணி வருதுன்னா, காதல்னு இருந்ததுன்னா அந்த காதலுக்கு பதில் வந்து ஆப்போசிட் பர்சன் காதல் தான் கொடுக்கணும். அந்த காதல் இல்லைன்னா தான் இந்த மாதிரி ஸ்பிளிட் ஆகுது, இந்த மாதிரி பிரிவு வருது, இந்த மாதிரி இதுகள் தேவையில்லைங்க. லவ்வுக்கு உண்மையான லவ் கொடுத்தோம்னா அந்த உண்மையான லவ் தான் நம்ம வேணும்னு நினைப்பாங்க. அது வந்து ஜென்ஸாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, அதுதான் வேணும்னு நினைக்கிறாங்க. அது மிஸ் ஆகும்போது தாங்க வந்து இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆகுது. அதை கிளியராக காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தை பாருங்கன்னு சஜஸ்ட் பண்ணுற அளவுக்குலாம் பெருசாக இது கிடையாதுங்க. பட் தீம் ஓகேங்க. அது எந்த ஏஜ்லேயும் வந்து நம்ம யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அன்பை தான் எதிர்பார்க்குறோம், லவ் தான் எதிர்பார்க்குறோம். எங்கே ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொன்னால், காதல் கொடுக்குற இடத்துல திருப்பி அவங்களுக்கு காதல் கிடைக்காதுன்னா தான். அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் லவ் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் ஆப்போசிட்டில் நம்ம கொடுக்கும்போது அவங்க ஆப்போசிட்ல இருந்து நம்மளுக்கு அந்த டிட்டோ அந்த லவ் கிடைக்காத சமயத்தில் தாங்க அது ஃபெயிலியரில் முடியுது. அதுதான் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிக்கிறாங்க. டைம் இருந்தால் ஒரு வாட்டி பாருங்கள். அதனாலங்க இப்போ நான் லவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, இப்போ இருக்கிற லவ் வந்து கடைசி வரை இருக்கும்னா மட்டும்தாங்க லவ் பண்ணணும். அப்புறம் லவ்வுக்கு பதிலாக வந்து கார் இருக்குது, காசு இருக்குது, பங்களா இருக்குது, நகை இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, கௌரவம் இருக்குது, இதெல்லாம் வந்து யாருக்குமே தேவையில்லைங்க. லவ்வுக்கு பதில் லவ் தாங்க வேணும். இதெல்லாம் தேவையில்லைங்கிறத விடங்க, லவ்வுக்கு பதில் சில சமயத்தில் என்ன கிடைக்குதுன்னா, லவ்வுக்கு பதில் துரோகங்கள் கிடைக்குது, லவ்வுக்கு பதில் அவமானம் கிடைக்குது, லவ்வுக்கு பதில் திருப்பி வந்து நம்மளுக்கு ஏமாற்றங்கள் கிடைக்குது, லவ்வுக்கு பதில் வலியும் வேதனையும் கிடைக்குது.
இந்த சூசைட்லாம் வந்து பண்ணவே கூடாதுங்க, அது பெரிய தப்புங்க. ஆனாலும் அதெல்லாம் எதுக்கு நடக்குதுங்க? அம்மா திட்டாங்கன்னு பெருசாக நடக்கிறது கிடையாது, அந்த ரேஷியோ கம்மியாக இருக்கும். அப்பா திட்டாங்கன்னு நடக்கிறது தான் இருக்காது. அப்பா வெறுத்துட்டாங்கனோ, அம்மா வெறுத்துட்டாங்கனோ, கூட பிறந்தவங்க வெறுத்துட்டாங்கனோ, உறவுகள் வெறுத்துச்சோ இருக்காது. பூராமே வந்து லவ் ஃபெயிலியரில் தான் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் இதில் நடக்குது. அதனால அப்போ அந்த உறவை பற்றி நம்ம பேசாமல் இருக்க முடியாது இல்லையா?
அதனாலங்க லவ் பண்ணுனா கடைசி வரைக்கும் அந்த லவ் கொடுக்க முடியும், அந்த காதலை கொடுக்க முடியும்னா மட்டும்தாங்க லவ் பண்ணணும். அது முடியாது, நம்ம இன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்தில் இது பண்ணுறோம், அதுக்கப்புறம் நம்ம அதில் கண்டினியூஸாக பண்ண முடியாதுங்கிறவங்க லவ் பண்ணவே தேவையில்லைங்க, பண்ணக்கூடாதுங்க. ஸோ லவ் பண்ணுறவங்க எங்கே மிஸ் ஆகுறோன்னு சொன்னால், ஆப்போசிட்டில் நம்ம கிடைக்கிற லவ்வை திருப்பி நம்ம கொடுக்காம கொடுக்க முடியாதப்ப தான் வந்து நம்ம மிஸ் பண்ணுவோம், ஃபெயிலியர் ஆகுதுங்க. அதாவது நம்ம கொடுக்குற லவ் வந்து ஆப்போசிட்லேருந்து கிடைக்காதப்ப தாங்க ஃபெயிலியர் ஆகுது. ஸோ லவ்வுனா எதுக்கு லவ்வுக்கு மாற்றா எதுவுமே கிடையாதுங்க. லவ்வுக்கு பதில் லவ் மட்டும்தான், காதலுக்கு பதில் காதல் மட்டும்தாங்க. ஓகேங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye, take care, love you all.